சில மக்கள் எதனுடைய பில்லராக இருப்பாங்க எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா நபி அவர்கள் மலக்குமார்கள் இவங்க வரல அப்படின்னு சொன்னாச்சிருவாங்க அவர்களை சுத்தி மலக்குமார்கள் இருப்பாங்க யார சுத்தி இருப்பாங்க இப்ப மலக்குமார்கள் அவங்க வரலன்னு சொன்னா என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க இன்னொன்னு சொல்லவா நபி சொன்னாங்க அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்கன்னா இவங்க போய் நலம் விசாரிப்பாங்க நலம் விசாரிப்பாங்கம்மா சொல்றது புரியுதா ஒரு பில்லரினுடைய நோக்கமே என்னன்னா இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இது வந்து நல்லா இதா இருக்கணும் தானே இதே மாதிரி பள்ளிவாசலுக்கு வந்து போறவர்கள் பள்ளிவாசலுடைய பில்லர்ஸ் எதனுடைய பில்லர்ஸ்மா பில்லர்மா பள்ளி பள்ளிவாசலுக்கு டெய்லி வந்து பழகிங்களா சொல்லு தங்கோ இல்ல சிர மதரசாக்காக மட்டும்தான் நாங்க பள்ளிக்கு வர்றோம் அப்புறம் எல்லாம் நாங்க வர மாதிரி தொழுவீங்களா பள்ளிவாசலுக்கு டெய்லி வருவீங்களா பள்ளிவாசலோட மனசுல ஈர்ப்பா இருப்பீங்களா